முருகருக்கு யார் முதல் காவடியை எடுத்துட்டு வந்தார் தெரியுமா? அவரே பழனிமலையில் உள்ள முருகனுக்கு காவல் தெய்வமாக இருக்காரு. வாங்க முழு விவரங்களை பார்க்கலாம். சூரபத்மனுக்கும் பல்வேறு அசுரர்களுக்கும் வில்வித்தை ஆசிரியராக இருந்த இடும்பசுரன் முருகன் சூரபத்மனையும் அந்த கொடூரமான அசுரர்களையும் அழிச்சதுனால இடும்பனுக்கு வேலை இல்லாத போச்சு. இடும்பன் சிவனை நோக்கி கடுமையாக தவம் இருந்து முருகனுக்கு சேவை செய்யணும்னு வரத்தை வாங்கினார். இப்போ சிவபெருமான் அகத்தியரை போய் பாரு என்று சொன்னார். அகத்தியர் தனது பூஜைக்காக சிவஸ்வரூபமாக விளங்கக்கூடிய சிவமலையும் சக்தி மலையும் முருகனிடம் கேட்டார். முருகப்பெருமான் அந்த இரு மலைகளையும் கொடுத்தார். இந்த இரண்டு மலையும் அகத்தியர் பூரசவனத்துல வைத்து வணங்கி வந்தார்.
இடும்பன் அகத்தியரை போய் பார்த்து முருகனுக்கு நான் சேவை செய்யணும்னு சொன்னார். அகத்தியர், நீ அசுரனாக இருந்தாலும் உன்னுடைய உயர்ந்த எண்ணத்தை நான் புரிஞ்சுக்கிட்டு பூர்சவனத்தில் உள்ள சிவமலையும் சக்தி மலையும் பொதிகைக்கு கொண்டு வா, உனக்கு முருகனுடைய தரிசனம் கிடைக்கும் என்று சொன்னார். இடும்பனும் அவனது மனைவி இடும்பியும் பூர்சவனத்துக்கு போய் அந்த இரண்டு மலையும் தூக்க சிவனை வேண்டிய போது பெரிய கம்பு ஒன்று தோன்றுச்சு. சிவனுடைய அருளால் நாலா பக்கத்தில் இருந்தும் பாம்புகள் அங்கே வந்துச்சு. அந்த கம்பில் பாம்புகளை கட்டி இரண்டு மலைகளையும் அதில் வச்சு காவடி போல் சுமந்து பொதிகைக்கு கிளம்புனான். போயிட்டு இருக்கும்போது தவறான வழியில் போயிட்டு இருந்தான். அப்போ சரியான வழியை ரொம்ப நேரமாக காட்டில் தொலைவி கண்டுபிடிச்சி சரியான வழியில் சென்றான். திருவன்குடி இடத்துல இரண்டு மலைகளுடைய பாரம் தாங்காமல் அந்த இடத்துலயே இறக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு மீண்டும் தூக்கும்போது தூக்க முடியல. ஏன் தூக்க முடியலன்னு இரண்டு மலையும் பார்க்கும்போது சிவன் மலையில ஒரு சிறுவன் விளையாண்டு கொண்டிருந்தான்.
அவனுடைய அழகை பார்த்த இடும்பன் தெய்வ குழந்தை என்று நினைத்தான். பிறகு அந்த சிறுவனை மலையிலிருந்து இறங்குன்னு சொன்னான். அந்த சிறுவன் நான் இறங்க மாட்டேன், இது நான் தங்குற இடம்னு சொன்னான். அப்பதான் இடும்பனுக்கும் சிறுவனுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுச்சு. இடும்பன் சிறுவனை மலையிலிருந்து இறக்கிவிட செல்லும்போது சிறுவன் கையில இருந்த தண்டாயுதத்தால் இடும்பனை லேசா தட்டினான். அந்த அடியை தாங்க முடியாம இடும்பன் கீழே விழுந்து இறந்து விட்டான். இதை பார்த்த அவன் மனைவி இடும்பி கதறினாள். அசுரருக்கே வில்வித்தை கற்றுக் கொடுத்த தன் கணவனை கொல்லும் தகுதி அசுரர்களை வென்ற முருகனால மட்டும்தான் என்னுடைய கணவனை கொல்ல முடியும்னு நம்பிய இடும்பி சிறுவனின் காலில் விழுந்தா. அச்சிறுவன் மலை மேல் முருகனாக காட்சியளித்து இடும்பனை எழுப்பி என் பழனி மலைக்கு நீதான் காவல் தெய்வமா இருக்கணும்னு அருள் புரிந்தான். இடும்பன் வழியாக தான் காவடி என்ற வழக்கம் வந்துச்சு. இடும்பனை கும்பிட்டா முருகனை கும்பிட்டா பலன் கிடைக்கும். ஆன்மீகத்தை பத்தி வேற ஏதேனும் தகவல் தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.